ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஐந்தாம் டெஸ்ட் போட்டி ஓவலில் நடந்துட்டு வருது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு காமெடி வந்து டாஸ் போடும் போது நடந்தது. அது என்ன காமெடி, அது என்னத்தினால அது நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த போட்டி வந்து தொடங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா டாஸ் வந்து போடப்பட்டது. டாஸ் போடப்பட்ட பிறகு விராட் கோஹ்லி ஹெட்டுன்னு கேட்டார். ஹெட்டுன்னு கேட்ட உடனே பார்த்தீங்கன்னாக்கா இந்த முறை வந்து டாஸ் அவர் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனை தொடர்ந்து வந்து ஜோ ரூட் வந்து முதல்ல நாங்கள் பேட்டிங் பண்றோம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதனை அடுத்து வந்து நசீர் ஹுசேன் வந்து கேட்டாரு, ஏன் இந்த முறை இந்த அஞ்சு டெஸ்ட்லயுமே டாஸ் வந்து தோத்துட்டீங்களேன்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வச்சாரு. அதுக்கு வந்து சூப்பரா வந்து விராட் கோஹ்லி என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, ரெண்டு பக்கமும் தலை இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா அவர் ஹெட் கேட்டிருந்தாரு. அதனால வந்து ரெண்டு பக்கமே டாஸ்ல தலை இருந்தா தான் என்னால ஜெயிக்க முடியும்ன்ற மாதிரி அவர் ஒரு சூப்பரான ஒரு காமெடி சொன்னாரு. அதுக்கு நசீர் ஹுசேனும் வந்து சிரிச்சாரு. இந்த ஒரு காமெடி தான் வந்து நடந்துச்சு. ஆனா இந்த ஒரு போட்டியில பாத்தீங்கன்னாக்கா ஐந்து டெஸ்ட் போட்டியிலுமே டாஸை வந்து இழந்திருக்காரு விராட் கோஹ்லி. ஒரே முறை கூட நம்மளுக்கு டாஸ் வின் பண்ணி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கேட்கற மாதிரி வரவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஓடிஐ, டி டுவெண்ட்டி இதெல்லாம் சேர்த்து மொத்தமா வந்து பாத்தீங்கன்னாக்கா மூணு ஓடிஐ, அந்த மூணு டி டுவெண்ட்டி, அதை தொடர்ந்து அஞ்சு டெஸ்ட் போட்டிகள், மொத்தம் வந்து எவ்வளவு வருதுனாக்கா எட்டு பிளஸ் ஒரு மூணு, பதினோரு மேட்ச்ல ரெண்டே முறை மட்டும்தான் டாஸ் வின் பண்ணிக்கிறாரு விராட் கோஹ்லி. இது வந்து அன்பார்ச்சுனேட்லி ரொம்ப மிகப்பெரிய, நம்ம கிட்ட எதுவுமே இல்லை டாஸை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் கூட, பட் அவர் வந்து சொன்ன ஒரு விஷயம், ரெண்டு பக்கமும் வந்து தலை இருந்திருந்தாதான் டாஸ் நான் வின் பண்ண முடியும்ன்ற மாதிரி செமையான ஒரு காமெடி பண்ணியிருந்தாரு. இதை பத்தினா உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.